ஏய் மன்னனுக்கு மன்னன்
ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ உத்தண்ட ராஜ கோலாகால ராஜ மகாராஜா வர. வாங்க மகாராஜா வணக்கம்.
நீடோயாக வாய்க.
வாழ்க.
முன்னால என்ன சொன்ன?
இல்லைங்க மகாராஜா.
ஒரு வணக்கம் வைக்கிறிய, பின்னால கட்டி மாட்டேன் கட்டிக்கிட்டு அப்படியான்னு சொன்னிய.
ஆமா. ஆஹா. அக்கா உட்காருங்க.
ஏய் நீடோயாக வாய்க.
வாங்க மகாராஜா வணக்கம். வாழ்க.
சமுத்திரத்தில மோதுவது அலை, இருப்பரெல்லாம் பெரிய பெரிய தலை, தலைவர்கள் முன்னிலே பேசுவது கலை.
சமுத்திரத்தில் மோதுவது அலை, கலைகள் கலை.
ஸ்ரீ நமோ நாராயணன்.
ஆஹா.
ஊரை பார்த்தது கிடையாது. ஸ்ரீ நமோ நாராயணன் கிரீதா யுகத்திலே இரணிய கசுவனை முடித்து சோமுகன் மதிகழன் சொல்லக்கூடிய அரக்கரை முடித்து கிரீதா யுகத்திலே என்ன அவதாரம் எடுத்தார்?
ஆஹா. சரி. ஆஹா. மடித்து ஆஹா. ராம.
பகவானாகிய நமோ நாராயணன் என்ன அவதாரம் எடுத்தார்?
ஆமா. ராமவதாரம் எடுத்தார்.
எப்படி எடுத்தார்?
சொல்லுங்க.
கலைகாட்டு முனிவர் வசிஷ்டர் ஜனக ஜனக குமாரர்கள்லாம் சேர்ந்து தசரத சக்கரவர்த்திக்கு வெகு காலம் குழந்தை இல்லாமல் 12 வருஷமாக யாகம் செய்தார்கள்.
ஆமா. சரி. இல்லாமல் யாகம் செய்தார்.
அந்த யாகத்திலே பகவானாகிய நமோ நாராயணன் சங்கு சக்கரம் ஆதிசேஷன் இவர்கள் எல்லாம் அவிபாகமாக பிறந்தார்கள்.
ஆமா. நாராயண. ஆஹா. பிறந்தார்.
அந்த அவிபாகங்களை எடுத்து கோசலாதேவிக்கு ஒரு பாகம், சுபத்ரா தேவிக்கு 2 பாகம், கைகாயம்மனுக்கு ஒரு பாகம்.
ஆஹா. ஒரு பாகமும். ஆமா.
அந்த வசித்த தாயாரின் கர்ப்பத்திலே 4 மைந்தர்கள் பிறந்தார்கள்.
ஆஹா. மாமா.
அதில் முதன்மையாக பிறந்தவர் யார்?
ராமபிரான்.
ஸ்ரீ ராமபிரான்.
ஆஹா.
அப்பேரோட பகவான் ஆகிய ராமபிரான் பிறந்து கோசின்னு சொல்லக்கூடிய விஸ்வாமித்திரனுக்கு இடர் செய்த தாடகையை வதைத்து சுபாகுலியை வதைத்து மாரீசன் என்று கொண்டு முடித்தார்.
பிறந்து ஆமா செய்த வளர்த்து. ஆமா. ஆஹா.
அப்பேரோட சீதாதேவியை திருமணம் செய்தார்.
செய்தார்.
பகவான் ஆகிய நமோ நாராயணன் ராவண சமாரம் முடித்து சுபாபுரம்
ஆமா. ஆஹா.
நிகழ்ச்சியிலே பிறந்த
கண்ணனாக பிறந்தாரே, அவர் மார்பில் வந்திருக்கக்கூடியவர் யார்?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
ஆமா, சரி, யார்?
தான் வந்தேன். நான் யார்? எந்த நாட்டுக்காரன்?
ஆஹா, என்ன கூறுங்கள்.
என் பெயர் என்ன? என் குணாச்சாரம் என்ன? தெரியும்.
கூறுங்க மகாராஜா. ஆஹா,
அவனியாக 56 அரசர்கள்.
அவளுக்கு இடையாக 56 தேசங்களிலே.
நான் என்ன சொன்ன பசங்க தான் உட்கார்ந்து.
ஆமா,
அவனியாக 56 அரசர்கள்.
ஆஹா, ஓ,
நீ அவளு கடவுள்னா பொட்டு கடவை எங்க விற்கிது?
இல்லைங்க, அவனியாக 56 தேசங்களிலே. சரிங்க.
ஒரு நாள் சக்கரவர்த்தி ஆடி ஒரு நாள் ஒரு ஊர்ல ஆடிட்டு என்ன சொன்னா தெரியுமா?
ஆ, சொல்லுங்க. ஆஹா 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 ஆஹா
திருச்சிக்கும் திருவண்ணாமலைக்கும் கிரிச்சி கட்டின தாலி, அதை சிக்கல்லாத பிரிச்சு கொடுத்தா திருவண்ணாமலை பாதி.
ஆஹா
இதுக்கு என்னங்க அர்த்தம்?
ஆஹா, எனக்கெல்லாம் தெரியும்.
உனக்கு ஏதாவது தெரியுமா? என்ன சொன்னாலே தெரியாது.
ஆஹா
திருச்சிக்கும் திருவண்ணாமலைக்கும் திருச்சி கட்டின தாலி சிக்கில்லாத எடுத்து கொடுத்தா திருவண்ணாமலை பாதி.
ஆஹா, கொடுத்தா. ஆஹா, இல்லைங்க, அவனு கிடையாது 86 தேசத்திலே.
அந்த மாதிரி அவளுக்கு
ஆஹா,
தேசத்தை ஆண்டு வரக்கூடிய நீர்வளம், நிலவளம், பார்வளம், குடிவளம், மக்கள் வளம் பொருந்திய நீதி தவறாத நாடு, உற்சவம், மரணம், ஒரு பங்காரம் சொல்லக்கூடிய பாவங்கள் அணுகாமல் தர்ம தேவதையா நாடு ஓ,
ஆண்டு வரக்கூடிய நீர்வளம், நிலவளம், பார்வளம், குடிவளம், மக்கள் வளம் பொருந்திய ஆஹா, சுத்தமம், கர்ணம் சொல்லக்கூடிய. ஆமா, மகாராஜா, இப்ப சொன்னீங்களா, அதுக்கு இன்னும் விளக்க தெரியாம உயிரோட இருக்கிறீங்க.
எனக்கு தெரியும். உனக்கு அவன் கேட்கலையா தெரியுமான்னு கேட்டேன்.
அப்படி சொல்லுங்க, விளக்க தெரியுமில்ல?
நீங்க சொல்லல, சொல்லுங்க சார்.
இல்ல, நீங்க சொல்லுங்க, ஏத்துங்க. ஏங்க, அவன் என்னமோ சப்ப கூப்பிடுறான். அவன் தான் இல்லைங்க.
டேய், இன்னும் கோவம் விளையாடி
ஆஹா, அவன்
இப்படி வந்து கேட்டுட்டியா?
ஆ ஆ ஆ
சொல்லலன்னா ஜென்மத்துக்கு தான் உயிரோட இருக்க. சொல்லிவிட நான் உயிரோட இருக்கேன்.
எப்படி அவங்க அடிச்சுக்கல?
பார்த்தா எப்படி?
இங்க பாருங்க,
ஏய்,
மகாராஜா மயிறு மேச தெரியாடுறா.
எப்படி எங்க என் பங்காளி அடிச்சியோ, எப்படி
மகாபாரதம்னா நம்ம ஆகாத போன சொல்லுவோம்.
இல்ல.
என் பங்காளி அடிச்சியோ, நான் இந்த வேலையை ராஜினாமா பண்றேன்.
ஆ ஏய்
அன்பு பண்பு பாத்தம் இருந்த எங்க சின்னோண்டு சாமிக்கு,
ஆ ஆ
பெரிய சாமியா, பெரிய சாமிக்கு நான் இந்த பன்னாடைக்கு பொன்னாடை போடுகிறேன்.
போடு போயிட போடு.
எல்லாம் தோல் தான் அப்புறம் நீ ஏன்டா கீழே போடுற?
ஓ, பொன்னாடை தோல்ல போடுவாங்க, நீ ஏன்டா இடுப்புல போடுற?
ஆ ஆ ஆ
ஏண்டா டேய், நாட்டுக்கு நல்லதை பண்ணி பெரிய பெரிய மகன் பேர் எடுத்தவங்களுக்கு தான் தோல்ல போடா, உனக்கு இடுப்புல போட்டிருக்குது பாரு.
ஆஹா ஆ
மகாராஜா, உன் கோவம் தெரியுமா தெரியுமான்னு கேக்குறிய.
தெரிஞ்சுதானே கேட்கறேன்.
ஓயா அப்ப ஒருத்தனுக்கே பிறந்திருந்தான் என்னை அடிக்கல, அவன் அடிச்சு போடுறான்.
ஏய்,
எங்க ஒண்ணும் புண்ணியம் இல்லையா?
ஓ உரைக்கலையா?
புண்ணியம் இல்லையா? அங்கேயே போற, அங்கேயும் புண்ணியம் இல்ல, அங்கேயும் புண்ணியம் இல்ல, உனக்கு இல்ல.
என் உயரத்துக்கு பந்தம் கிடையாது. ஏய் பாலமுருகா, திருச்சிக்கும் திருவண்ணாமலைக்கும் திருச்சி கட்டுன தாலி, அதை சிக்க இல்லாத பிரிச்சு விட்டா திருவண்ணாமலை பாதி.
ஏன் சாமி? ஆ தாலி ஆ பாதி
அப்படின்னு ஏன் தெரியுமா?
என்னதுங்க?
என்னன்னு சொல்லுன்னா நான் சொல்ல மாட்டேன்.
ஆ எனக்கு தெரியாது.
நீ தான் சொல்ல பார்த்தேன். அதான் குருவி கூண்டு, குருவி கூண்டு தென்னை மரத்தை கேட்கும்.
ஆ ஆ எனக்கு ஆ ஆமா ஆமா.
இப்படி ஓடும் இந்த பக்கம் தென்னஞ்சோலையை கொண்டு வரும்.
ஏய் சிட்டி இருக்குண்டா
ஆமாண்டா, இது ஒரு பெருசே கிடையாது. சிட்டுக்குருவி கூண்டு கட்டுது பத்தியா?
இதானா? ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா.
கம்பம், கிரட கம்பம், இரண்டு கம்பம், இல்லை பனை மரம் தென்னை மரம், அந்த கூண்டு கட்டிருக்குதா? இன்னைக்கு நம்ம மத்த வீடு கட்டிட்டு வாயிரம் ஒரு சொட்டு தண்ணி கூட மழை பெஞ்ச தெரியும்.
ஆ கீழே இறங்காது.
அதுதான் திருச்சிக்கும் திருவண்ணாமலைக்கும் திருச்சி கட்டின தாலி.
ஆமா. தாலி ஆ பாதி.
சிக்கில்லாத பிரிச்சு விட்டால் திருவண்ணாமலையில் பாதி. அந்த கூண்டை பிரிச்சு பாருங்க.
ஆமா, பிரிக்க முடியாதுங்க.
தென்னஞ்சோலை, பனஞ்சோலை, கருப்பஞ்சோலை, நெல்லு சோலை, சோளம் பில்லு, இப்படி படத்தை கட்டுத.
ஆமா ஆமா. ஆ பில்லு. ஆமா ஆமா.
நீ எத்தனை கடைக்கால போட்டு எவ்வளோ ஆயிரம் வேண்டாம், பில்லர் போட்டு வீடு கட்டுறேன்.
நாங்க என்ன திருடு. ஆமா, செங்கல் கட்டு போட்டு விட்டு கட்டுவோம்.
ஒரு நேரத்தில் ஓட்டர் அந்த கூண்டை அசைக்க
ஆமா, அசைய விட முடியாது.
அந்த கூண்ட ஒரு நிமிஷத்துல ஒரு நொடியில குரங்கு பிஞ்சு போட்டு போய் கேஸ் இடம் தெரியுமா? குரங்கு பிஞ்சு போட்டு போய் கேஸ் இடம் தெரியுமா?
குரங்கு பிச்சாலும் சிக்கில்லாத பிரிச்சு குரங்கு பிச்சு போடும், கொஞ்சம் மாதிரி குரங்கு பிக்கும், ஆனால் சிக்கில்லாத தான் எடுக்க போடும்.
ஆ அது பிஞ்சு அப்படியே கேஸ் போட்டு
ஆ ஆமா.
அதான் திருச்சிக்கும் திருவண்ணாமலைக்கும் திருச்சி கட்டின தாலி சிக்கில்லாத நீ எடுத்துட்டீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில பாதி.
ஆ தாலி ஆ அது யாராலையும் எடுக்க முடியாதுங்க. ஆ பிரிக்க முடியாது.
குருவி கொண்ட சேர்த்த சிக்கில்லாத பிரிச்சு பாரு. அதான் குருவி கொண்டு சித்தூரி கட்டியவார் இந்த சபையில வந்தது எப்பேர் பட்டவன் எந்த நாட்டுக்கு அரசன் அப்படின்னு சொன்னேனே.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
என் அவனியாகிய 56 அரசர்கள் ஆண்டு வரக்கூடிய பெருத்த நாடாகிய நீர்வளம், நிலவளம், பார்வளம், குடிவளம், மக்கள் வளம் பொருந்திய மகத தேசத்தை ஆண்டு வரக்கூடிய நான் தான் மகத மன்னன்.
அரசர்கள். ஆ ஆ ஆ குடிவளம், ஆ ஆண்டு வரக்கூடிய மகத மன்னனுக்கு, மகத மன்னனுக்கு,
மரகத மன்னன் சொல்லலாம், மரகத மன்னன் சொல்லலாம்.
மகத மன்னன்,
என்னுடைய நாட்டிலே மரகத கல்கள்,
மரகத கற்கள்,
அதான் பெருத்த நாடு, நீதி தவறாத நாடு, துர்ச்சபம் துர்மரணம் துர்பங்காரம் என்று சொல்லக்கூடிய பாவங்கள் அணுகாமல் தர்ம தேவதையா மனதில் எண்ணி அல்லும் பகலும் 60 நாகி நேரமும் யானை முதல் எருமைக்கடை 84 100,000 சிவசந்துகளையும் படி அளக்கக்கூடிய பரமக்கடவுளை காலிலே தியானம் செய்து அதன் பிறகு சிம்மாசனத்தை அமர்ந்தேன்.
ஆமா, ஆமா, நேரமோ செய்து ஆமா,
குலதெய்வமாகிய சராதேவி அம்மன் அல்லம் பகலும் 60 நாகி நேரம் அம்மனை நினைத்து குடிமக்களுக்கு யாதொரு குறைபாடு இல்லாமல் நீதி தவறாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமா, இல்லாமல்
அப்படி வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
வருகிற போது
எழுந்து காலையில எழுந்தவுடன் தானமான நேம நிச்சயம் முடித்து சிம்மாசனத்தை அமரும் போது நான் எப்படி வருகிறேன்?
எப்படி?
அப்படி சிம்மாசனத்தை அமரும் போது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அரசர் வருகிறார் அப்படின்னு சாமரம் வீசுவார்கள்.
அப்புறம் போது ஆமா ஆமா,
அப்பேற்பட்ட மகத மன்னன் எனக்கு என்ன மனக்கணக்குடன் தெரியுமா? என் மனதிலே ஒரு குலாச்சம்
என்னதுங்க என்னதுங்க ஏங்க ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி கட்டுற குடும்பம் குட்டி சேவுதான்.
எனக்கு 2 மனைகள் உண்டு. என்னுடைய மனைவி அப்படி கிடையாது. கற்பனி பற்பணி இரு மாதர்களை திருமணம் செய்து இதுகாலமாக குழந்தை கிடையாது.
குழந்தை இல்லையா?
ஆமாண்டா, என் நாட்டை பின்னால் ஆள்வதற்கு குழந்தை இல்லை.
குழந்தை இல்ல.
அப்படி இருந்தாலும் நமக்கு எந்த குறைவாக இருந்தாலும் நம்ம நாட்டினுடைய வளப்பத்தை கேட்க வேண்டும், மக்கள் சேமத்தை அறிய வேண்டும்.
ஆமா, யாரு?
அப்படி இருக்கும்போது
ஓ கஷ்டம், நான் 12 மணி ஆயிடுச்சு.
ஏ 12 மணி இன்னும் ஆகலடியா.
40
சத்தியமா 12 மணி இன்னும் ஆகல.
40. ஓ 12 மணி ஆக போகுது.
ஏய்.
எப்பா ஏ தகப்பா.
ஏ அந்த பல்லு
இல்லாத போச்சு. காலமாக குழந்தை பாக்கியம் கிடையாது.
ஐஸ்.
கிடையாது.
அவனியாக 56 அரசரும் எங்கள் தந்தை மகேந்திரன் நாட்டாளரும் இல்லை என்று ஒரு நாட்டரசர் நீதி வாய்ந்த மன்னன் அப்படி இழிவாக நினைக்கின்றார்கள்.
ஆமா ஆமா. மன்னன் ஆமா.
ஆனால் இன்னைக்கு ஒரு யோஜனை, எங்க போக வேண்டும், யாரை அணுகினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு எண்ணம்.
என்ன யோசனை? எங்க கிடைக்கும்? ஆமா.
என்னுடைய குலக்குருவாகி இமயமல சாரலிலே தவம் செய்திருக்கக்கூடிய சண்ட கௌசிகரை நான் காண வேண்டும்.
கூடிய காண வேண்டும்.
அதனால் தேவையாகிய கற்பனை பொறுப்பறி இரு மாதர்கள் அழைத்து வந்து.
கற்பனை தட்பா.